புலி உருமல் கேட்கும் திசையை இலக்காக வைத்து அதன் மீது அம்பு விடுங்கள். ம், நீங்கள் விட்ட அம்பு புலியின் மீது படவில்லை. கொஞ்சம் கவனமாக அந்த உருமல் சத்தத்தை உற்று கவனியுங்கள். அந்த ஒலி மூலம் உங்களுக்கும் புலிக்கும் உள்ள தூரம் புரியும். எங்கே அம்பை விடுங்கள். ஆ இலக்கில் பட்டுவிட்டது. புலி மரண வேதனையில் கத்துகிறது. வெற்றி பெற்று விட்டீர்கள். இனி உங்களுக்கு அஸ்திர பயிற்சி. ஆ அக்ஷர தேவதைகளே,
மகரிஷி, உங்கள் மகத்தான பணி மகோன்னதமாகும். இந்த சிறுவர்கள் வீரத்திலும் வில் பயிற்சியிலும் அஸ்திரங்களை பயன்படுத்துவதிலும் நிகரற்று விளங்குவார்கள். உங்கள் பயிற்சி அவர்களை சிறந்தவர்களாக்கும்.
அக்ஷர தேவதைகளே, உங்களை வால்மீகி வணங்குகிறேன். என்னை வாழ்த்துங்கள். அஸ்திர தேவதைகளே, இந்த எளியவன் பிரார்த்தனைக்கு இறங்கி அருள் புரிந்ததற்கு என் கோடி கோடி வணக்கங்களை உங்கள் திருவடிகளில் சமர்ப்பிக்கிறேன். நீங்கள் இச்சிறுவர்கள் வேண்டும் போது தோன்றுவதற்கான மந்திரங்களை அவர்களுக்கு உங்கள் ஆசிகளுடன் உபதேசிக்கிறேன். அருள் புரியுங்கள்.
எல்லாம் உங்கள் மனம் போல் நிகழ எங்கள் வாழ்த்துக்கள்.
அதிர்ஷ்ட குழந்தைகளே, அஸ்திர தேவதைகள் உங்களுக்கு அருள் புரிந்தார்கள். நான் சொல்லும் மந்திரத்தை நீங்கள் மனதுக்குள் சொல்லிக்கொண்டு அந்த அஸ்திரத்துக்குரிய தேவதையை நினைத்தால் அந்த தேவதை உங்கள் வில்லிலிருந்து புறப்படும் பாணம் நீங்கள் நினைத்தபடி செயல்பட அருள் புரிவாள். அந்த அஸ்திர வித்தையை அழைத்து பணி முடிந்தவுடன் அந்த அஸ்திர தேவதைக்கு நன்றி சொல்லி நான் சொல்லித்தரும் மந்திரத்தை மனதுக்குள் ஜபித்தால் அஸ்திர தேவதை மறைந்து விடுவாள். பிறகு நீங்கள் வேண்டும் போது வருவாள். அந்த வித்தைக்குரிய மந்திரத்தை இப்பொழுது நான் சொல்லித் தருகிறேன். லவா, அருகில் வா. குசா, அருகில் வா. உங்களுக்கு மந்திரம் சித்தியாகிவிட்டது. அதோ தெரிகிறதே, அந்த மரத்தின் மீது அக்னி அஸ்திரத்தை விடுங்கள்.
வணக்கம் குருதேவா.
என்ன சத்யா, குரு இன்னும் தியானத்தில் உள்ளாரே?
ஆம், இன்று அதிகாலையில் நதிக்கரை சென்று திரும்பியவர் தியானத்தில் அமர்ந்தார்.
ஆ,
இதுவரை தியானத்திலேயே இருக்கிறார்.
குரு முக்கியமான தியானத்தில் இருக்கிறார் என்று நினைக்கிறேன்.
ஆம்
வாருங்கள் பரத்வாஜ முனியே.
வணக்கம் வனதேவி.
தங்களை சில தினங்களாக காணவில்லையே.
குருநாதர் உத்தரவுப்படி சில இடங்களுக்கு சென்று வந்தேன். அயோத்தியில் ஒரு அதிசயம் நிகழ்ந்துள்ளது.
அதை அடியவள் அறியலாமா?
குருநாதரிடம் சொல்லுகிறேன், நீங்களும் கேட்டுக்கொள்ளுங்கள்.
வனதேவி, என்ன என்னை எல்லோரும் சூழ்ந்து உள்ளீர்கள்? ஏதாவது முக்கிய செய்தியா? பரத்வாஜரே, எப்போது வந்தீர்கள்?
இப்பொழுதுதான் குருதேவா.
வனதேவி, என்ன என்னை எல்லோரும் சூழ்ந்து உள்ளீர்கள்? ஏதாவது முக்கிய செய்தியா? பரத்வாஜரே, எப்போது வந்தீர்கள்?
இப்பொழுதுதான் குருதேவா.
குருதேவா, அயோத்தியில் ஒரு அதிசயமாம்.
அறிவேன் மகளே, அது ஸ்ரீராமன் மீது ஏற்பட்டுள்ள களங்கம். அது இப்போது துடைக்கப்பட்டு விட்டது மகளே.
அவர் மீது களங்கமா? குருதேவா,
சத்யா, நீ புறப்படு.
குருதேவா, அப்படியே.
பரத்வாஜரே, தாங்கள் அறிந்த விஷயங்களை நான் அறிவேன்.
குருதேவா,
பூஜைக்குண்டான ஏற்பாடுகளை செய்யுங்கள். மாலையில் சந்திக்கலாம்.
தங்கள் சித்தப்படியே.
என் சுவாமி மீது களங்கமா?
ஆம் மகளே, நான் சில காலமாகவே லவகுசர்களின் வளர்ச்சியில் அதிக கவனம் செலுத்திக் கொண்டிருந்ததால் என் காவிய தலைவன் பற்றிய கவனத்தில் ஈடுபடாமல் இருந்துவிட்டேன். திடீரென்று நேற்று இரவு எனக்கு ஸ்ரீராமன் பற்றிய நினைவு. அதனால்தான் இன்று காலை நான் தியானத்தில் அமர்ந்து ஸ்ரீராமனை பற்றி ஞானதிஷ்டியால் நடந்ததை அறிந்தேன்.
அவரை பற்றி அறிந்ததை இந்த பேதைக்கு
சொல்ல வேண்டியது என் கடமை, சொல்கிறேன். சுக்ரீவன் உதவியை உன் பொருட்டு நாடிய ஸ்ரீராமன் அவனுக்கு உதவி செய்வதாக வாக்களித்தான். அதனால் வாலியை கொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஸ்ரீராமன் தள்ளப்பட்டான். வாலியை நேரில் நின்று கொல்ல முடியாது என அறிந்த ஸ்ரீராமன் மறைந்திருந்து கொன்றான். அதனால் ஸ்ரீராமனுக்கு பெரும் பழி ஏற்பட்டது. அது சில தினங்களுக்கு முன்னால் அயோத்தியில் வாலியின் வார்த்தைகளாலே அந்த களங்கம் நீக்கப்பட்டு விட்டது.
கேட்கும் போதே தேனினும் இனிமையாக செய்தியாக உள்ளது.
உண்மைதான் மகளே. என் காவியத் தலைவன் மீது பழி சுமத்தப்பட்ட போது அவன் மனம் என்ன பாடுபட்டிருக்கும். ஆனால் இப்போது எப்படி இருந்திருக்கும் என்று நினைக்கும் போதே மட்டிலா உவகை அடைகிறது, சந்தோஷம் அடைகிறது மகளே.
குருதேவா, இது எப்படி நடந்தது?
வெள்ளையன் வடக்கிருத்தல் முறையால் தனது உயிரை போக்கிக் கொள்ள முடிவு செய்திருக்கிறான். அப்போது இறந்து போன வாலி கவிஞனாக வந்து அயோத்தி வீதிகளில் ஸ்ரீராமனையும் மக்களையும் மிக மிக இழிவாக பழித்தும் பேசியிருக்கிறான். அவன் யார் என்று அறிய தலைமை காவலர், அமைச்சர் சுமந்திரர், ஆஞ்சநேயர் ஆகியோர் சென்றுள்ளனர். அவர்களிடம் அந்த கவிஞன் தன்னை விசாரிக்க அவர்கள் தகுதியில்லாதவர்கள் என கூறியிருக்கிறான்.
என்ன, ஆஞ்சநேயருக்கும் அமைச்சர் சுமந்திரருக்குமா தகுதி இல்லை என்று கூறினார்?
ஆம் மகளே, அவர் அவர்கள் மீது சாட்டிய குற்றச்சாட்டுகள் உண்மைதான் என இருவர்களுமே ஏற்றுக்கொண்டார்களாம்.
அப்படியா? பிறகு என்ன நடந்தது?
ஸ்ரீராமன் அந்த கவிஞரை சந்திக்க புறப்பட்டிருக்கிறான். அப்போது வடக்கிருந்த வெள்ளையன் உயிர் போகும் தருவாயில் இருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. வெள்ளையனை காப்பாற்ற ஸ்ரீராமன் அங்கே சென்றுள்ளான்.
வெள்ளையன் உயிரை பிரபு காப்பாற்றினாரா?
ஸ்ரீராமனின் குணம் மகளே நீ அறியாததா? அவன் ராஜாராமன், மக்களுக்காக அரசாள்பவன். வெள்ளையனை காப்பாற்றி விட்டான். இதை கண்ட கவிஞனாக இருந்த வாலி ஸ்ரீராமனிடம் தான் தான் வாலி என்றும் தன்னை அவன் கொன்றதற்கான காரணத்தை புரிந்து கொண்டதாகவும் வான், கடல், பூமி அனைத்தும் அறிய ஸ்ரீராமன் கலங்கமில்லாதவன் என்பதை கூறிவிட்டு போய்விட்டான்.
அப்பா, அவர் இதுவரை சுமந்து வந்த மிக மோசமான களங்கம் வாலிவதம். அதற்கு வாலிய விளக்கம் கொடுத்து உலகத்தின் சந்தேகங்களை தீர்த்ததற்காக நான் வெள்ளையனுக்கு நன்றி கூறுகிறேன்.
வெள்ளையனுக்கா?
ம், ஆமாம் அப்பா.
உன் இன்றைய அவமானங்களுக்கும் உன்னை ஸ்ரீராமன் காட்டிற்கு அனுப்பி தியாகம் செய்ததற்கும் அந்த வெள்ளையன்தானே காரணம்?
என் பிரபுவின் வாலிவத களங்கம் தீர்வதற்கு அந்த வெள்ளையன்தானே காரணம்.
என் பிரபுவின் புகழிற்காக என் வாழ்வு சிதைந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வேன்.
சீதை, உன்னை ராமனோ நீ ராமனையோ விலகவோ விலக்கவோ முடியாதம்மா. ராமனுக்காக நீயும் உனக்காக ராமனும் பிறந்துள்ளீர்கள். நான் எழுதி கொண்டிருக்கும் இரண்டாவது ராமாயணம் உத்திர ராமாயணம், உணர்ச்சிகள் நிறைந்த காவியம். நீதானம்மா அதற்கு தலைவி. அதை எழுதும் வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. நான் அந்த இறைவனுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும்.
தேவி.
பிரபு, என்ன கானகத்திற்குள் அழைத்து வந்து விட்டீர்கள்?
அங்கே பார்.
ஆசிரமத்து குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கவா என்னை அழைத்து வந்தீர்கள்?
ஆம், ஆசிரமத்து சிறுவர்களுடன் அரண்மனை குழந்தைகளும் விளையாடுகிறார்கள்.
அரண்மனை குழந்தைகளா?
ஆமாம் தேவி, அந்த குழந்தைகள் நடுவில் ராஜ லட்சணத்துடன் இரண்டு குழந்தைகளை பார்.
அவர்கள் யார் பிரபு?
என் பிரபுவின் குழந்தைகள். ம், ஏன் சிரிக்கிறாய் தேவி?
அண்ட சராசரங்கள் அத்தனைக்கும் பிரபு நீங்கள். உங்களுக்கு ஒரு பிரபுவா?
ஆம் தேவி, அந்த பிரபு இந்த பிரபுக்களுக்கெல்லாம் பிரபு.
அது யார் பிரபு? உங்களுக்கே பிரபு?
நான் எப்போதும் ஜபம் செய்து கொண்டிருப்பேனே, நீ கூட கேட்பாயே.
ஆம், கேட்பேன். பக்தர்கள் தங்களது திருநாமத்தை கூறி வாழ்க்கை கடலை கடக்கிறார்கள். அப்படி இருக்க அனைவருக்கும் தோணியாக இருக்கும் தங்களுக்கு யார் பிரபு?
மானிடனாக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு.
அவர்கள் மகாவிஷ்ணுவின் மைந்தர்களா?
இல்லை, மகாவிஷ்ணுவின் மானிட பிறவியான ஸ்ரீராமனின் செல்வங்கள்.
என்ன சொல்கிறீர்கள் பிரபு? என்னால் நம்ப முடியவில்லை.
நம்ப முடியாது, ஆனால் நம்ப வேண்டிய ஒரு உண்மை தேவி. நான் தொடர்ந்து ஜபம் செய்து கொண்டிருந்த போது என்ன நாமத்துடன் ஜபம் சொல்லுகிறீர்கள் என்று நீ கேட்டாய் அல்லவா?
ஆம், கேட்பேன். நீங்கள் ஜெபம் செய்யும் நாமத்துக்குரிய ராமனின் குழந்தைகளா அங்கு விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்?
ம், என் பிரபுவின் உயிரான மகாலட்சுமியின் மறு உருவம் சீதையை பார்த்தாயா?
ஆம், மகாலட்சுமியின் மறு உருவம் சீதைதான்.
தாதி பெண்கள் பின்னே வர ரத்தின கம்பளத்தில் மலர்கள் மேல் பதிய வேண்டிய பாதம் இப்படி கல்லிலும் முள்ளிலும் வருவதை பார்க்கும் பொழுது எனக்கே தங்களின் மீது கோபம் வருகிறது. தாதி பெண்கள் பின்னே வர ரத்தின கம்பளத்தில் மலர்கள் மேல் பதிய வேண்டிய பாதம் இப்படி கல்லிலும் முள்ளிலும் வருவதை பார்க்கும் பொழுது எனக்கே தங்களின் மீது கோபம் வருகிறது.
என் மீதா?
ஆம், உங்கள் மீதுதான்.
நான் உனக்கு கோபம் வரும்படி என்ன செய்தேன்?
ஒரு பெண்ணின் மனம் ஒரு பெண்ணிற்குத்தான் தெரியும். எனக்கு சீதையின் அருகில் சென்று பரிவோடு பேச வேண்டும் போல் இருக்கிறது. இப்படி ஓயாமல் அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் இவரா ராமன்? தாங்களும் ஓயாது ஜபித்துக் கொண்டிருக்கும் நாமத்துக்குடையவரா?
ஆம் தேவி, என் ராமர்.
மனைவியை பிரிந்தால் இப்படித்தான் அழுவார்களா?
உன்னால் அந்த பிரிவின் வேதனையை புரிந்து கொள்ள முடியாது.
என்னாலா?
ம், ஆம்.
ஏன் ஏன் என்னால் புரிந்து கொள்ள முடியாது?
நீ என்னை பிரிந்து இருந்தால் தானே உனக்கு பிரிவின் வேதனை புரியும். நீதான் என்னை பிரிய மாட்டாயே. நீ என் உடலில் பாதி அல்லவா? பாதி பிரிந்தால் எஞ்சி இருக்கும் மீதி என்ன செயலாற்ற முடியும்? இயற்கையின் இயக்கங்கள் நிற்கும். சூரியனும் சந்திரனும் அசைவற்று கிடப்பார்கள். வானம் பொழியாது, பூமி விளையாது, படைப்பும் பாதிக்கப்படும், படைக்கப்பட்டவைகளும் பாதிக்கப்படும்.
பயமுறுத்துகிறீர்களா?
பயங்கரங்கள் நிகழும் என்கிறேன்.
நான் சொன்னால் கேட்பீர்களா பிரபு?
நீ சொல்லி நான் எதை கேட்காமல் இருந்திருக்கிறேன் தேவி?
மனைவியின் பிரிவையே தாங்க முடியாத அந்த கோழை மனிதனின் நாமத்தை ஜெபிப்பதை விட்டுவிடுங்கள்.
விட்டு விடுகிறேன். அதற்கு நீயும் நான் சொல்வதை கேட்பாயா?
கேட்கிறேன். என் இறைவன் சொல்லி நான் எதை கேட்காமல் இருந்திருக்கிறேன்?
மறந்து விட்டாயா? நினைத்துப்பார்.
மறக்கவில்லை. என் தந்தை தட்சன் செய்த யாகத்திற்கு போகாதே என்றீர்கள். பிறந்த வீட்டு பாசம், உங்கள் சொல்லை மீறி சென்றேன்.
அதன் விளைவு என் கோபம், ருத்ர தாண்டவம். உன்னை பிரிந்து நான் பட்ட துயரம் எனக்குத்தான் தெரியும். ராமன் அன்பின் வடிவம். அவர் திருநாமத்தை சதா நான் ஜெபித்துக் கொண்டிருப்பதால் தான் அது என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது.
மாப்பிள்ளையின் நலனை மைத்துனர் தானே கவனிக்க வேண்டும். என் சகோதரனின் அம்சம்தானே உங்கள் ராமன்.
சரி, நமக்குள் சண்டை எதற்கு? என் பிரபு தன் மனைவியை பிரிந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார். நானும் உன்னை பிரிந்து புலம்ப வேண்டுமா?
குருதேவா, தாங்கள் யாரை எதிர்பார்க்கிறீர்கள்?
சத்யாவை.
தங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டுமா? கூறுங்கள், நான் செய்கிறேன்.
சீதை, சில அதிசய நிகழ்வுகள் ஆசிரமத்துக்கு அருகே நடக்க இருக்கிறது. என்னுடைய ஞான திருஷ்டியால் அறிய முயன்றேன். ஆனால் தெளிவாக எதுவும் விளங்கவில்லை.
அதற்கும் தாங்கள் சத்யாவை தேடுவதற்கும்
காரணமில்லாமல் காரியமில்லை. நான் சத்யாவை ஒரு விஷயத்தை அறிந்து வர அனுப்பியுள்ளேன். அதனால் தான் இந்த எதிர்பார்ப்பு. முற்றும் துறந்தவன் கூட ஆவலோடு எதிர்பார்க்கச் செய்யும் ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது.
அந்த நிகழ்வு என்ன என்பதை தங்கள் மகள் நான் அறியலாமா?
எனக்கே அது என்னவென்று இதுவரை அறிய முடியவில்லை.
வணக்கம் குருதேவா. லவனும் குசனும் அவர்கள் தோழர்களுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
அங்கே புதியவர்கள் எவரேனும் உள்ளனரா?
இல்லையே குருதேவா, நடராஜன், கபிலன் மற்றும் ஆசிரம சிறுவர்கள் தான் உள்ளனர்.
அப்படியா? உன் கண்களுக்கு வேறு யாரும் தென்படவில்லையா?
இல்லை குருதேவா.
சரி, நீ சென்று உன் வேலைகளை கவனி.
குருதேவா, தங்களுக்கு இந்த அளவுக்கு ஆவலை ஏற்படுத்திய அந்த நிகழ்வு.
மனமோ மகிழ்வடச் செய்கிறது. கிடைத்ததற்கரிய தரிசனம் தர இருக்கிறார்கள். அவர்கள் யார்? தரிசனம் எனக்கா அல்லது நமது ஆசிரமத்தில் உள்ள வேறு யாருக்கு? எனக்கு அந்த தரிசனம் கிடைக்க வேண்டும் என மனம் விரும்புகிறது. லவகுசர்களுக்கு கிடைக்குமா, உனக்கு கிடைக்குமா என அறிய ஆவல் கொண்டு என் உள்ளம் அலைமோதுகிறது.
அப்பா, இதுவரை தாங்கள் இவ்வளவு பரபரப்பாக காணப்பட்டதில்லையே. ஆனால் இன்று.
தேவ நிகழ்வுக்கும் தெய்வ நிகழ்வுக்கும் தான் என் மனம் பரபரப்படையும். அதுபோன்று ஒன்று நடக்க இருக்கிறது. சீதை, நீ யார் என்று அன்று ஒரு நாள் காட்சி தந்தாயே. எதிர்பாராத நிகழ்வால் உடல் முழுவதும் பரவசம் கொண்டது. அது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது. ஸ்ரீமன் நாராயணன் காட்சி தரப்போகிறாரா அல்லது என் காவிய நாயகன் என் கண்களுக்கு விருந்தளிக்கப் போகிறாரா?
குருதேவா, என் பிரபு வருவாரா?
அதுதான் எனக்கும் புரியவில்லை மகளே. நான் கானகத்தில் உள்ள ஆலயத்துக்கு சென்று வருகிறேன்.
பிரபு,
நான் இப்போது குருதேவர் விளையாட்டு விளையாட விரும்புகிறேன். அந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிக்குமா? ம், பிடிக்கும். உனக்கு பிடிக்கிறது, மற்றவர்களுக்கு? ம், எல்லாருக்கும் பிடிக்கும். குருதேவர் விளையாட்டுனா எப்படி இருக்கும் தெரியுமா? நான் தான் குருதேவர். அப்ப நாங்கெல்லாம் படிக்கணுமா? அப்படி இல்லை, நான் சொல்லும் நாமத்தை சொன்னால் போதும். என்ன நாமம்? ஸ்ரீராம நாமம். அதை இப்ப எதுக்கு சொல்லணும்? பிரார்த்தனைக்காக சொல்ல வேண்டும். யாருக்காக பிரார்த்தனை? நம் நடராஜனுக்காக, அவன் கால் சரியாவதற்காக. அதுதான் நீயும் குசனும் அவனை நடக்க பழகி கொடுத்து இப்ப நல்லா நடக்கிறானே, அவன் பூரண குணமாக இந்த பிரார்த்தனை. பிரார்த்தனை குணப்படுத்துமா? குணப்படுத்தும். எங்கள் குருதேவர் ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் பாடி காட்டி சொல்லிக் கொடுத்தார். சுந்தரகாண்ட கதை என்ன கதை? மாயாஜால கதையா? இல்லை, முயற்சி வெற்றி தரும் என்ற கதை. என்ன முயற்சி? காணாமல் போன சீதா மாதாவை தேடி நாலா பக்கமும் வானர சேனைகள் போயிற்று. இலங்கையில் சீதை இருப்பது தெரிந்தது. ஹனுமான் கடலை தாண்டி பறந்து போய் அசோகவனத்தில் சீதையை கண்டார். அனுமானை யாரும் பார்த்துட்டாங்களா? இல்லை, யாரும் பார்க்கவில்லை. மரக்கிளையில் ஒளிந்து கொண்டு சீதா மாதாவை பார்த்து கொண்டிருந்தார்.